அனைவருக்கும் வணக்கம். கோயில் வழிபாடு அப்படிங்கும்போது நம்ம கரூரில் இருக்கிறோம். கரூர் ஈஸ்வரன் கோயில் பற்றியே பேசலாம். இப்பொழுது போன உடனே நம்ம முதல்ல விநாயகர் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர். விநாயகர் வணங்கிட்டு பிரம்மா வணங்கிட்டு கரூராரை போய் அவர்கிட்ட கேட்கணும். அப்பா உன் கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு எனக்கு அனுமதி கொடு அப்படின்னு அவர்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போய் அந்த ரெண்டு பேரும் முன்னாடி இருப்பாங்க. அவங்கக்கிட்ட உத்தரவு, முன்னாடி இருக்கிற ரெண்டு காவல், அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே உத்தரவு கேட்டு தான் நம்ம உள்ளே போகணும். உள்ளே போய் விநாயகரை வணங்கிட்டு கொடிமரத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சூரிய பகவான் அவங்க எல்லாத்தையும் சுற்றிட்டு, இப்போ பங்குனி மாதம் விசேஷமான மாதம். இந்த மாதத்தை வந்து காரைக்கால் அம்மையார் அவதரித்த தினம். நம்ம போய் காரைக்கால் அம்மையார்கிட்ட, அம்மா நீங்கள் இந்த மாதத்தில் பிறந்திருக்கிறீங்க, எங்களுக்கு ஏதாவது நீங்கள் வந்து சிவபெருமானையே மனசில் நினச்சிங்க, நம்ம கோரிக்கை அவங்கக்கிட்ட வச்சுட்டு அப்படியே சுற்றி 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 வந்து எல்லா தெய்வத்தையும் வணங்கிட்டு, அம்பாள் ரெண்டு அம்பாள் வணங்கும் போது ரெண்டு விநாயகர் இருப்பார். அம்பாளுக்கு முன்னாடி விநாயகர் இருப்பார். அவங்கள வணங்கிட்டு தான் அம்பாளை வணங்கணும். இந்த பக்கம் இருக்கிற விநாயகரை வணங்கிட்டு தான் அம்பாளை வணங்கணும். வணங்கிட்டு வந்து நம்ம செய்கிறது என்னன்னா, இங்கே உள்ள வெளிப்பிரகாரம் சுற்றிடுறோம். அப்புறம் உள்பிரகாரம் சிவபெருமான்கிட்ட ஒரு விநாயகர் இருப்பார். அவரை வணங்கிட்டு உள்ளே வணங்கிட்டு மறுபடியும் ரெண்டாவது சுற்று சுற்றும் போது என்ன செய்கிறோம்னா, பின்னாடி வந்து ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரீஸ்வரர், அவருக்கு மேலே விநாயகர் இருப்பார், சித்தி புத்தின்னு. அவரை பார்த்து ரொம்ப நம்மளோட கோரிக்கையை அங்கே தான் வைக்கணும். ரொம்ப வழிபாடு பண்ணணும், அங்கே நல்லது நடக்கும். அடுத்து நம்ம வர்றோம், உள்ளேலாம் வணங்கிட்டு கடைசியாக வர்ற இடம் சண்டிகேஸ்வரர். அங்கே வந்து என்ன தப்பு பண்ணுறோம், சொடக்கு போடுறோம். அவர் நிஷ்டையில் இருக்கிறாரு. ரெண்டு கையை இப்படி வச்சு தான் அவர்கிட்ட வந்து நம்ம கோரிக்கை எதுக்கு வந்திருக்கிறோம், உங்கள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம், சிவபெருமான்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லுவோம். அந்த அம்மா துர்க்கை கிட்ட ஒரு வணக்கம் போட்டுட்டு அப்போ வந்து சிவபெருமான் கேட்பார். நைட்டு எல்லாரும் முடிஞ்சதுக்கப்புறம் யார் யார் வந்தாங்கன்னு சிவபெருமான் கேட்கும்போது துர்க்கைக்கு உடனே துர்க்கை வந்து சண்டிகேஸ்வரர் சொல்லிடுவார். நம்ம சொல்கிற இடம் சண்டிகேஸ்வரிக்காரர் மட்டும்தான் சொல்லணுமே தவிர மற்ற போய் போய் துண்டு அப்படி போடுறது, சொடக்கு போடுறது, இதெல்லாம் நல்லதல்ல. இதெல்லாம் பாவச் செயல். அமைதியாக போய் சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் இல்லாட்டி சொடக்கு போட்டோம்னா நம்ம சாபத்துக்குள்ளாயிருவோம். இது மெயினாக இதை நீங்கள் கரூர் ஈஸ்வரங்களை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம எல்லோரும் வந்து கடைசியாக பைரவரை வணங்கிட்டு நவகிரகத்தை வணங்கிட்டு விழுந்து கும்பிட்ற இடம் கொடிமரத்துக்கு அடியில் விழுந்து கும்பிட்டு வெளியில் வரும்போது 10 நிமிஷம் அங்கே உட்காரும்போது நம்ம உள்ளே போன அத்தனை விஷயங்களும் நம்ம மைண்டுக்குள்ளே வரணும். காலை நேரம் எப்போ போனாலும் காலையில் ஒரு கோயிலுக்கு போகிறது விசேஷம். மத்தியானம் காலையில் நேரம் போனால் தான் அவங்க யார் யார் வர்றாங்க, அதுவும் பள்ளி எழுச்சியில் போனோம்னா அவங்க யார் யார் வராங்கன்னு கணக்கு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த போகும்போது மத்தியானம் போனால் யானை மேலே இருக்கிற சுண்ணாம்பு வைக்கிற மாதிரி நம்ம தேவைகள் நடக்காது. காலையில் போய் உட்காந்தோம்னா நமக்கு தேவைகள் நடக்கும். மெதுவாக பொறுமையாக போய் 1 மணி நேரமாவது கோயிலில் உட்காந்துருக்கும். எல்லோரும் காலையில் வேலைக்கு போகிறோம்ப்பா, எங்களால் முடியாது, ஞாயிற்றுக்கிழமை போங்க, 2 மணி நேரம் 3 மணி நேரம் காலையில் உட்காந்துருங்க. அப்புறம் என்ன செய்கிறாங்க? அப்புறம் அது வந்து நான் அசைவம் சாப்பிட்றவங்களும் தப்பாக சொல்லலை, அசைவமும் சாப்பிட்றாங்க, தலைக்கும் குளிச்சுட்டு போயிடுறாங்க. இது எந்த விதத்தில் சரின்னு எனக்கு தெரியல. அப்புறம் பூ கட்டுறாங்க, பூ கட்டுறவங்களே நான் தப்பாக சொல்லலை. அப்போ வந்து பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பது போலன்னு ஒரு பழமொழி இருக்குது. நாரில் கட்டின பூ வச்சா மட்டும்தான் சிவபெருமானுக்கு நல்லது. எந்த தெய்வத்துக்குமே நாரோடு சேர்ந்து கட்டுறதா நல்லது. இப்போ நூலில் கட்டி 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 தான் வைக்கிறாங்க. நாரில் கட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அம்சம். அது நம்மளே பூத்து நம்மளே கையில் கட்டி வைக்கிறது. உதிரிப்பூ வாங்கி நம்மளே நார் கிழிச்சு கட்டுங்க, அது உருந்தா உழுது போனால் போகுது. நாரில் கட்டி சிவபெருமானுக்கும் நமக்கு என்ன தெய்வமோ அதுக்கு போடுறது விசேஷம். சாமி வந்து போனோன்னு நமக்கு ஒன்றும் எடுத்து கொடுக்க போகிறது கிடையாது. அதோட வைப்ரேஷன், அங்கே உள்ள ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அது நமக்கு வரும். இதுதான் மெயின். வேறு போனோன்னு நமக்கு என்ன கட்டுக்கட்டாக தூக்கியே கொடுப்பாரு, பேங்காக வச்சுருக்காரு சாமி, போனோன்னு நமக்கு தூக்கி கொடுக்குற நம்ம பிரச்சனையெல்லாம் போய் சொல்லக்கூடாது. ஐயனே உன் கோயிலுக்கு வந்ததுக்கு எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, மறுபடியும் எப்போ வருவது நன்றி சொல்லிட்டு ஒரு ஆரோக்கியத்தை கேட்டுட்டு நம்ம வெளியில் வந்து ஒரு 10 நிமிஷம் மௌனமாக உட்காந்து உள்ளே போனது அத்தனையும் நம்ம மனசுக்குள்ளே எந்த இடத்துல நம்ம நின்று சாமி கிடம் வந்தோம், எந்த இடத்துல நம்ம சொல்லலை அப்படின்னு அங்கே உட்காந்து அதை நம்ம பார்க்கணும். அதுதான் அந்த இடத்துல விசேஷம். ஈஸ்வரன் கோயிலுக்கு மட்டும் போகிறது, கரூரார்கிட்ட அனுமதி கேட்காம ஈஸ்வரன் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது. நந்திக்கிட்ட அனுமதி கேட்கணும். சிவபெருமானை கும்பிட எனக்கு அனுமதி கொடுன்னு ரெண்டு பக்கம் அனுமதி கேட்டால் தான் சிவபெருமானை மூணாவது தடவை தான் நம்ம போய் கும்பிடணும். எடுத்தோடனே போய் சிவபெருமானை கும்பிட நமக்கு எதுவுமே நடக்காது. கரூரில் 2 தெய்வம் சிறப்பான தெய்வங்கள், கல்யாண பசுபதீஸ்வரரும் கல்யாண வெங்கட்ராம பெருமாளும் சிறப்பான தெய்வம். வெள்ளிக்கிழமை 11 to 12 மணிக்குள்ளே சிவபெருமானுக்கு சாமி பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தீபம் போட்டு வந்தால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு தடை நீங்கும். அதே மாதிரி கல்யாண வெங்கட்ராம பெருமாள் கோயிலையும் போய் சனிக்கிழமை தீபம் 6 தீபம் போட்டு சனிக்கிழமை சுற்றி 6 சுற்று சுற்றிட்டு வந்தால் திருமண தடை நீங்கும். ரெண்டுமே சுயம்புவா அந்த தெய்வங்கள். இந்த கரூருக்கு உண்டான சிறப்பு இது ரெண்டும். கரூரில் பிறந்தால் ரொம்ப பெருமையான ஊர், பெருமைப்படுற ஊர். கரூரில் பிறந்தால் மீண்டும் கருவில் பிறக்காதவங்கன்னு ஒரு பழமொழி இருக்குது. நன்றி. இந்த பதிவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.